புத்தியோடு தேவனை ஆராதிப்பாங்க. எப்படி புத்தி உள்ள ஆராதனையாக இருக்கும் என்றால், தன் சரீரத்தை பரிசுத்தமாகவும் ஜீவ பலியாகவும் ஒப்பு கொடுத்து தேவனை ஆராதிப்பார்கள். சரீரத்தை பரிசுத்தமா வைத்திருப்பாங்க. சீரியல் பல்பு போட்டுக்கிட்டும் புகை போட்டுக்கிட்டும் தேவையில்லாத கிரியைகளை செய்து கொண்டும் தேவையில்லாத செயல்களை செய்து கொண்டு ஆராதிக்க மாட்டாங்க. டான்ஸ் ஆடிக்கொண்டும் பேய் ஆட்டமும் கரகாட்டமும் தேவையில்லாத ஆட்டமும் ஆடிக்கொண்டு தேவனை ஆராதிப்பது அது அல்ல தேவன் விரும்புவது. உன் சரீரத்தை பரிசுத்தமாகவும் அந்த ஆராதனையில் ஆண்டவரே என்னையே தருகிறேன், என்னையே ஜீவ பலியாக தருகிறேன், ஆண்டவரே என்னையே எடுத்துக்கொள்ளுங்க, என்னை அபிஷேகிங்க, என்னை முழுவதும் உமக்கு தாரேன் என்று சொல்லி ஆராதிப்பதுதான் புத்தி உள்ள ஆராதனை. சில ஆராதனை எப்படி இருக்குதுன்னா, டிவியில மற்றும் மற்ற இடங்களெல்லாம் கூட்டம் கூடுவார்கள், கூப்பிடுவார்கள். எல்லாம் புரிந்து கொண்டு தான் போகணும். சில பேர் ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு ஓநாய் மாதிரி வருவாங்க. சில கள்ள தீர்க்கதரிசிகள்லாம் வருவாங்க. சில பேர் புகை போடுவோம், நாங்கள் அப்படி செய்வோம் இப்படி செய்வோம், கோட் சூட்டு போட்டுக்கிட்டு நாங்கள் ஆராதிக்கிறதா உண்மையான ஆராதனை சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இடங்களுக்கெல்லாம் போகக்கூடாது. அல்லேலூயா, ஆமென். ஒரு காலத்துல மகிமையின் மேகமா தேவன் இறங்கி வந்தான். இப்பெல்லாம் கீழே இருந்து புகை கிளம்புது மேல. ஆமா, அவங்க மூஞ்சதான் காட்டுறாங்களே தவிர தேவனை காட்டுறது கிடையாது. அதெல்லாம் தேவ சித்தம் இல்லாத ஆராதனை, அதெல்லாம் பரிசுத்தம் இல்லாத ஆராதனை. இது இருட்டுல இருந்துகிட்டு ஆராதிக்கிறதெல்லாம் அதெல்லாம் ஆராதனை கிடையாது. அல்லேலூயா. உண்மையாக ஆராதிப்பது தான் ஆராதனை. தேவ சித்தம் என்னதென்று ஆராதிப்பது தான் ஆராதனை. அவங்க ஆராதிக்கலாம் உலகத்துக்கு ஒத்த வேஷம், உலகத்துல நாங்க தான் பெரிய ஆளு, நாங்க ஆராதிக்கிறது தான் அப்படி இப்படி என்று சொல்லிக்கொண்டு ஒரு சில கூட்டங்கள் எழும்பி இருக்குது. இப்ப எச்சரிக்கையா இருங்க தேவ ஜனமே, எச்சரிக்கையா இரு. புத்தி உள்ள ஆராதனை அதல்ல. உன் சரீரத்தை தேவனிடம் ஒப்பு கொடுக்கணும், ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கணும், பரிசுத்தமாக ஒப்பு கொடுக்கணும். தேவ சித்தம் என்னதென்று அறிந்து ஆராதிப்பதுதான் புத்தி உள்ள ஆராதனை. புகையும் சீரியல் பல்பும் டிஸ்கோ டான்ஸும் தேவையில்லாத கிரியைகளும் தேவையில்லாத டான்ஸும் போட்டுக்கிட்டு ஆராதிப்பது அல்ல புத்தி உள்ள ஆராதனை. அதன் பின்னாடி போகிறவர்கள் அவர்களோடு நரகத்துக்கு தான் போவீர்கள். ஆமென். இதை போதிக்க, இதுக்கு மாறாக பரிசுத்தத்தை குறித்தும் அதெல்லாம் தவறும் போதிக்கிறவங்க அவங்களே கள்ள போதகர், அவர்கள் வேதத்தை புரட்டுகிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். பரிசுத்த வேதாகமம் அழகா சொல்லிவிட்டது, கடைசி காலத்திலே கட்டுக்கதைகளுக்கு திரும்பும், தேவையில்லாத கிரியைகளுக்கு போகும் என்று. அதே போலதான் இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில தான் எழுப்புதல் உண்டாகும்னு சொல்றாங்க. ஆனா தமிழ்நாடு தான் தறிகெட்டு போகிறது கிறிஸ்தவம்.
ஆராதனை பார்த்தால் அசிங்கமாக இருக்கிறது. தேவையில்லாத டான்ஸ், தேவனை விட்டு போய் தேவையில்லாத கிரியைகளை தேடி போன தேசங்களை போய் பாருங்க, சபைகளை போய் பாருங்க, ஒன்றுமில்லாமல் இருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளையே, உன் ஆராதனை தேவன் விரும்புற மாதிரி இருக்கணும், மனுஷன் விரும்புற மாதிரி இல்லை. உன்னை மனுஷன் பார்க்கணும் என்று ஆராதிப்பது அல்ல, உன்னை இந்த உலகம் பார்க்கணும் என்று ஆராதிப்பது அல்ல. உன் ஆராதனை தேவன் மாத்திரம் பார்க்க வேண்டும் என்று ஆராதிக்க வேண்டும். அப்பொழுது உன்னை தேவன் இந்த உலகத்துல உயர்த்துவார். இந்த உலகமே பார்க்கும்படி உயர்த்துவார். இந்த உலகமே உன்னை, எல்லாரும் உன்னை பார்க்கும்படி உயர்த்துவார். நீ உலகத்தை பார்த்து ஆராதிக்காதே, நீ தேவனை பார்த்து மட்டும் ஆராதி. இன்னைக்கு உலகத்தையும் உலகத்துல உள்ள புகையை போட்டுக்கொண்டும், உலகத்துல இருக்கிற தேவையில்லாத கிரியைகளை வைத்து கொண்டும், உலகத்துல இருக்கிற தேவையில்லாத முடிகளை வெட்டி கொண்டும் தேவனை ஆராதிக்கும் பொழுது நீ உயர்ந்தவனாதான் இருப்ப. சீரியிலும் மற்ற எல்லா இடங்களிலும் உன்னை தேவன் உயர்த்தவில்லை. அல்லேலூயா. புத்தி உள்ள ஆராதனை ஸ்டேஜிலையும் நீ உன்னை பரிசுத்தமாகவும் ஜீவ பலியாகவும் தேவ சித்தம் என்னதென்று பகுத்தறிந்தும் ஒப்பு கொடுத்து ஆராதிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. மனிதர்கள் எதிர்பார்க்கிற மாதிரி ஆராதிப்பது அல்ல புத்தி உள்ள ஆராதனை. உன்னை உண்டாக்கினவர், உன்னை பரிசுத்தப்படுத்தினவர், உன்னை மீட்டவர் விரும்புற மாதிரி ஆராதிப்பதுதான் புத்தி உள்ள ஆராதனை. அல்லேலூயா. பாருங்க, ரோமர் 12:2 போடப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அவருடைய சித்தம். இந்த உலகத்துல மனுஷங்க பிரயாசப்படணும், மனுஷங்க விரும்பணும், மனுஷங்களா ஐயோ என் சபைக்கு கடந்து வரணும், நான் கூடுற கூட்டத்துல எல்லாரும் வந்து ஆராதிக்கணும், புகை போட்டாதான் வருவார்கள், சீரியல் பல்பு போட்டாதான் வருவார்கள், அப்படி டிஸ்கோ டான்ஸ் ஆடினாதான் வருவார்கள் என்று உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரித்து கொண்டு ஆராதிப்பதல்ல ஆராதனை. தேவ சித்தம், பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியணும். அல்லேலூயா. அறிந்து நீ ஆராதி. அப்ப எப்படி தேவனை ஆராதிக்க வேண்டும்? யோவான் 4:21 படி ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். அல்லேலூயா. ஆவியில நிறைந்து ஆராதிக்கணும். அல்லேலூயா. ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்கணும். உண்மையோடு ஆராதிக்கணும். தேவன் என்னை தகுதிப்படுத்தியிருக்கிறார், அதற்காக நான் அவரை ஆராதிக்கிறேன் என்று சொல்லி ஆராதிக்கணும். உன்னை உண்மையாக ஒப்பு கொடுத்து ஆராதிக்க வேண்டும். அல்லேலூயா. மற்றவர்கள் பார்க்கணும்னு ஆராதிக்க கூடாது. மற்றவர்கள் பார்க்கிறாங்க, மற்றவங்க எல்லாம் கை தட்டுறாங்க, நம்மளும் தட்டிடுவோம்னு தட்டக்கூடாது. நீ ஆராதிக்கும் போது உன்னை அறியாமலேயே கை தட்டுவ.
அல்லேலூயா. நீ ஆராதிக்கும் போது உன்னை அறியாமலே ஆவிக்குள்ள நிரம்புவ. ஐயோ, மத்தவங்க குதிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீயும் குதிக்க கூடாது. நீ ஆராதிக்கும் பொழுது, உண்மையாக ஆராதிக்கும் பொழுது, நீயே உன்னை அறியாமல் குதித்து தேவனை துதிப்பாய். அதுதான் உண்மையான ஆராதனை. அல்லேலூயா. அதுதான் ஆவியில நிறைகிற ஆராதனை. ஆவியில நிறைந்து உன்னை மறந்து நீயும் தேவனும் உறவாடி கொண்டிருப்பீங்க. அந்த ஆராதனையில தேவன் மகிமை அடைவார், ரகசியங்களை பேசுவார், ஆவியில நிறைந்து அந்நிய பாஷை வரங்களினால் நிரப்புவார், பற்பல பாஷைகளை நிரப்புவார். அன்று பெந்தெகோஸ்தே பெருவிழாவில் அப்போஸ்தலர்கள் எல்லாரும் கூடி தேவனை துதித்தது, அதுதான் உண்மையான ஆராதனை. அந்த ஆராதனை இன்று இந்த தமிழ்நாடு திருச்சபைகள்ல எங்கும் இல்லை. இருந்திருந்தால் இன்று தமிழ்நாடே தேவனை ஆராதித்துக் கொண்டிருக்கும். அல்லேலூயா. அதனால்தான் அநேகர் பின்மாற்றத்துல போய் கொண்டிருக்கிறாங்க. உங்க சபையிலே ஒழுக்கம் இல்லை, பரிசுத்தம் இல்லை என்று சொல்லி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு பிரியமானவர்களே, உங்களுடைய ஆராதனை ஆவியோடும் உண்மையோடும் இருக்க வேண்டும். எப்படி இருக்க வேண்டும்? ஆவியோடும் உண்மையாகவும் இருக்க வேண்டும். அதுதான் தேவன் விரும்புகிறார். ஒருவேளை அப்படி இல்லாமல் நீங்கள் காணப்பட்டு கொண்டிருக்கலாம். ஒருவேளை ஆவியிலும் உண்மையிலும் இல்லாமல் தேவையில்லாத கிரியைகளோடு ஆராதித்துக் கொண்டிருக்கலாம். தேவையில்லாதவங்க ஆராதிக்கிற உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்து கொண்டு புகையும் தேவையில்லாததும் போட்டுக்கொண்டு ஆராதிக்கிறவர்கள் பின்னாடி போய் கொண்டு இருக்கலாம். இன்று உங்களுக்கு தேவன் சொல்லுகிறார், ஆவியோடும் உண்மையோடும் புத்தி உள்ள ஆராதனையோடும் தேவனை ஆராதிங்க, அவர் உங்களை உயர்த்துவார். தலைப்பு, ஆராதனை எப்படி இருக்க வேண்டும்? ரோமர் 12:1. ஒன்று, புத்தி உள்ள ஆராதனையாக இருக்க வேண்டும். எப்படி புத்தி உள்ள ஆராதனையாக இருக்க வேண்டும் என்றால், சரீரங்களை பரிசுத்தமாகவும் ஜீவ பலியாகவும் ஒப்பு கொடுக்கணும். இரண்டாவதாக, தேவனுடைய சித்தம் எது என்று பகுத்தறிந்து ஆராதிக்க வேண்டும். மனுஷனை பிரியப்படுத்தி அல்ல, தேவனை பிரியப்படுத்தி. சில ஆராதனைகள் எப்படி இருக்கு என்றால், உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்தது போல, தேவனை பிரியப்படுத்தாமல் தேவனை பிரியப்படுத்துறது போல நடித்து கொண்டு மனிதர்களை பிரியப்படுத்தி கொண்டு போக, டிஸ்கோ டான்ஸு, டிஸ்கோ லைட்டுன்னு தேவையில்லாத பேயாட்டம், குத்தாட்டம், அந்த ஆட்டம் போட்டுக்கொண்டு சினிமா சாங்ஸ் எல்லாம் உள்ள கொண்டுட்டு வந்து நாங்க தேவனை மகிமைப்படுத்துறோம், நாங்க ஆராதிக்கிறதா உண்மையான ஆராதனைன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அவங்கள தேடிக்கொண்டு போற கிரியைகள், அப்படிப்பட்ட ஆராதனை எல்லாம் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. கடைசியாக ஆராதனை எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஆவியோடும் உண்மையோடும் ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும்.